வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெரியபாளையம் முதல் பூந்தமல்லி வரையில் மீண்டும் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவில் உள்ளது. மேலும் பெரியபாளையத்தை சுற்றிலும் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இந்நிலையில் பெரியபாளையத்தில் இருந்து புதுச்சத்திரம் வழியாக பூந்தமல்லிக்கு மாநகர பேருந்து 580B என்ற பேருந்து இயக்கப்பட்டு வந்தது. இந்த பேருந்தில் பெரியபாளையத்திலிருந்து சுமார் 1.5 மணி நேரத்தில் பூந்தமல்லிக்கு செல்லலாம். இதனால் இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள், தனியார் மற்றும் அரசு துறை ஊழியர்கள், மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் 580B பேருந்து மூலம் பயன்பெற்று வந்தனர். இந்நிலையில் இந்த பேருந்தை மாநகர போக்குவரத்து கழகம் திடீரென நிறுத்திவிட்டது. இதனால் பெரியபாளையம் பகுதியிலிருந்து பூந்தமல்லி செல்ல வேண்டியவர்கள் ஆவடிக்கு சென்று அங்கிருந்து பூந்தமல்லிக்கு மற்றொரு பஸ்ஸில் ஏறி பயணம் செய்ய வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பூந்தமல்லிக்கு செல்ல சுமார் 3 மணி நேரம் ஆகின்றது. பயண நேரம் இரு மடங்காக உள்ளதாலும் பயண கட்டணம் கூடுதலாக ஆவதாலும் பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பெருத்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து கழகமும் சம்பந்தப்பட்ட கும்மிடிப்பூண்டி மற்றும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் மீண்டும் 580B பேருந்தை இயக்க வேண்டும் என பயணிகளும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.